Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான முருங்கைக்கீரை துவையல் செய்ய போகிறோம். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட சைடிஷாக வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். அப்புறம் புளி சாதத்துக்கு புளிக்குழம்பு சாதத்தில் ஊற்றிட்டு இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதை வந்து இப்போ சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இந்த துவையல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ஒரு துவையல். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது நல்லா அதிகரிக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரை துவையலை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து பிடுங்கினது 2 கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற தூசியெல்லாம் போயிடும். இப்போ வந்து நல்லா அலசியாச்சு. முருங்கைக்கீரையில் வந்து கால்சியம், அயன் சத்து, மெக்னீசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது வந்து ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து கை கால் வலி, முதுகு வலி இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கடி இந்த கீரையை சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். அப்புறம் வந்து இதை வந்து கழுவி எடுத்தாச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு அதை வச்சுக்கிருவோம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4 மிளகாய் வத்தல் எடுத்து அதை வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கிருவோம். கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த பெரிய வெங்காயம் 1, 3 பூண்டு பல் அதையும் போட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிருவோம். இப்போ இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிருவோம். இந்த மாதிரி வறுத்த பிறகு அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு கீரை இருக்குல்ல, அந்த அலசி வச்ச கீரையை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த கீரை வந்து நல்லா வதங்கணும். அந்த பருப்பு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து இந்த துவையல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையலை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் புளி போட்டுக்கிருவோம். கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு. புளி போடும்போது இந்த துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், லைட்டாக அந்த புளிப்பு சுவையோடு. இப்போ வந்து இதை வந்து வதக்கியாச்சு. நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிருவோம். இப்போ ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கிருவோம்.
இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். ரொம்பவும் வலுவலுன்னு நைஸாக அரைக்க வேணாம். அந்த மாதிரி அரைச்சா போதும். போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி கடாயில் வந்து தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். நல்லெண்ணெய் விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு மிளகாய் வத்தல் ஒன்று கிள்ளி போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த துவையெல்லாம் ஊற்றிக்கிருவோம். இப்போ வந்து துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.